உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அக்டோபர் மாத வாக்குத்தத்தம் ஏசாயா 26:3, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். இதுதான் இந்த மாதத்துக்கு வாக்குத்தத்தமாக தேவன் கொடுக்குறாங்க. இப்போ நம்மக்கிட்ட யாராவது ரொம்ப நல்லா நடந்துக்கிட்டா என்னப்பா சொல்லுவோம்? பா, அவங்க மனசு இருக்குதே, தங்க மனசு, ரொம்ப நல்ல மனசு, அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நம்ம வாயால் பாராட்டுவோம்ல. இயேசுவும் அப்படிதான் உங்கள் மனசை பார்க்குறாரு. நீங்கள் தேவனை எவ்வளோ பிடிச்சிக்கிறீங்களோ, எவ்வளோ உறுதியாக பிடிச்சிக்கிறீங்களோ, அவர் என்ன பண்ணுவார்? பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வார். ஒரு சொட்டு நிம்மதி குறையாது. பூரண சமாதானத்துடன் உங்களை காத்து கொள்வார். உங்க மனசு எதை பிடிச்சிட்டு இருக்கணும்? இயேசுவை பிடிச்சிட்டு இருக்கணும். ஓகேங்களா? உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன். நல்லா பிடிச்சிக்கணும். மனசளவில் இயேசுவை டைட்டாக பிடிச்சிட்டு இருந்தா ஒரு சொட்டு நிம்மதி குறையாது. ஒரு சொட்டு நிம்மதி குறைந்தால் குறையாமல் அவர் பாதுகாத்து கொள்வார். இதுதான் இந்த மாசத்துல அவர் உங்களுக்காக அவர் செய்ய போறாரு. ஓகேங்களா? உங்க நிம்மதி குறையாது, ஏன்னா அவர் குறையாம அவர் பார்த்துப்பாரு. சரிங்களாங்க? நம்மளுடைய வேலை என்ன? டைட்டா தேவனை பிடிச்சிக்கணும். சரிங்களாங்க? நம்ம டைட்டா இந்த அக்டோபர் மாசத்துல தேவனை பிடிச்சோன்னா ஒரு சொட்டு கூட நிம்மதி குறையாதுங்க. அவ்வளோதான். தேவனை எப்படி உறுதியாக பிடிச்சிக்கிறது அது நமக்கு நல்லா தெரியும். வேத வசனங்கள் மூலமாக தேவனை உறுதியாய் பிடித்து கொள்ள வேண்டும். நல்லா பாடணும், துதிக்கணும். அது மூலமா தேவனை உறுதியாக பிடிச்சிக்கணும். சரிங்களா? தேவ ஆலயத்துக்கு போகணும், சபைக்கு போகணும். அவருக்கேற்ற சிந்தனைகள் அது மூலமாக என்ன ஆகணும்? தேவனை உறுதியாக மனதளவில் பிடிச்சிக்கிறது. சரிங்களா? பஸ்ல ஏறினா நம்ம டைட்டாக எதையாவது பிடிச்சிட்டு நிற்போம்ல. இந்த வாழ்க்கை என்ற பஸ்ஸு, இந்த வாழ்க்கை என்ற பேருந்துல யாரை பிடிச்சிக்கணும்? தேவனை பிடிச்சிக்கணும். அப்படி பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சொட்டு கூட நிம்மதி குறையாமல் நம்ம தேவன் வந்து பார்த்துப்பாரு. சரிங்களாங்க? நம்ம எல்லாருக்குமே மரியாள் தெரியும்ல, மாத்தாளுடைய தங்கச்சி. அவங்க இயேசுடைய பாதத்தண்டையில உட்காந்துட்டாங்க. அவங்க அக்கா வந்து வேலை செய்ய வாவான்னு சொன்னாங்க. என் சீட்டு போயிடும், என் இடம் போயிடும், இந்த சீட்டு போயிடுச்சுன்னா பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு உட்காந்துரும், அந்த அங்கிள் உட்காந்துருவாரு, அந்த பெரியம்மா உட்காந்துருவாங்க, அந்த ஆன்ட்டி உட்காந்துருவாங்க. எங்க அக்காவால எனக்கு சாப்பாடு தான் போட முடியும், ஏசு பக்கத்துல இடம் போட்டு வைக்க முடியுமா? அதனால அவ அந்த பாதத்துக்கு பக்கத்துல இருந்து எழுந்துக்கவே இல்லை. நான் எழுந்தால் இந்த இடத்துக்கு வேறு ஒருத்தர் வந்துருவாங்க, ஏன் சீட்டு போயிடும், நான் ஏன் சீட்டை நான் போறதை நான் அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மரியாள் அவருடைய பாதத்தண்டையே உட்காந்துட்டா. அவங்க அக்காவுக்கு ஒரு வெஜிடபிள் போய் வெட்டி கொடுத்துருக்கலாம், அவங்க அக்காவுக்கு ஒரு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கலாம். ஆனா அவளுக்கு பயம், இயேசுடைய கால் பக்கத்துல அவருடைய பாதடி, அந்த பாதம் பக்கத்துல வேற யாராவது வந்து உட்கார்ந்துட்டா ஏன் சீட்டு போயிடுமே. உறுதியாய் பிடித்து கொண்டாள், அவளுடைய சீட்டை அவ உறுதியாய் பிடித்து கொண்டாள். யாருக்கும் விட்டு கொடுக்கவே இல்லைங்க. நம்மளும் நம்ம மனசளவில் யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாது. இயேசுவை புடிச்சுக்கணும். அவரை புடிச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு சொட்டு கூட உங்களுக்கு நிம்மதி என்பது குறையாது. அவர் குறையாமல் பார்த்துப்பாரு. நீங்க அடுத்த தடவை கூட மரியாதை பாருங்களேன், அடுத்த தடவையும் எங்க உட்கார்றா பாருங்களேன். இன்னொரு ஒரு விருந்து அவங்க வீட்டுல வைக்கிறாங்க இயேசுவுக்கு. அப்பவும் எங்க உட்கார்றா? இயேசுடைய அந்த பாதத்து பக்கத்துலதான் அவ சீட்டு போட்டு உட்கார்றா. அவருடைய பாதத்தை அவ வந்து நல்ல வாசனை தைலத்தை கொண்டு பாத அபிஷேகம் பண்றா, கண்ணீரினால் அபிஷேகம் பண்றா. அவளுக்குன்னு அவ போட்ட சீட்டை அவ வந்து மாத்தவே இல்லை. அப்படிதான் நம்ம தேவனை உறுதியாய் பிடித்து கொள்ளணும். மனசளவுல நீங்க உறுதியா புடிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாவே பூரண சமாதானத்துடன் நம்ம தேவன் என்ன பண்ணுவாரு? உங்களை காத்து கொள்வார், உங்க குடும்பத்தை காத்து கொள்வார். சரிங்களா? ரொம்ப ஈஸி தாங்க. மனசளவுல தேவனை பற்றி கொள்ளுங்க. நல்லா பிடிச்சி டைட்டா பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும்போது ஒரு சொட்டு நிம்மதி கூட குறையாது. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க இந்த மாசம் ஃபுல்லா உங்களையே உறுதியா பிடிச்சுப்பாங்கப்பா. உங்களை நல்லா டைட்டா பிடிச்சுப்பாங்க. அதனால உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு சொட்டு கூட நிம்மதி குறையாது. பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீங்க நீங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக.
இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. அப்பா நன்றி அப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்க ஆண்டவரே. நரகத்துல பிடிச்சி தள்ளினீங்கன்னா நாங்க போக மாட்டோம். தீ எரிக்கிற இடத்துல எங்களால வாழ முடியாதுப்பா. பரலோகத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுறோம்ப்பா. பா நல்லா அடிச்சு உதைச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எங்களுடைய கழுவப்படாத பாவங்கள் எல்லாம் உங்க திரு ரத்தத்தை கொண்டு நல்லா கழுவிட்டு எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்க ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். சாமி உமக்கு நன்றி அப்பா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு நாங்க மத்திய வானத்துல உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாது. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மனிதர்களால் பரிசுத்தமா வாழ்றது ரொம்ப கடினம். உங்களுடைய உதவி வேணும்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வந்து 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.